அண்ணா, தைரியம் இல்லாம ரோட்ல நின்னு கத்துறவங்க கிட்ட நீ கத்தி உன்னோட தன்மானத்தை இழக்காதண்ணா.
இப்ப இங்கிட்டு வாங்க, நம்ம பிள்ளைங்களாம் இங்கிட்டு வாங்க, நம்ம பிள்ளைங்களாம் இங்கிட்டு வாங்க.
அண்ணா அண்ணா வேணாம் விடுங்க, துண்டறிக்கை கொடுக்க வேணாம், வந்துருங்க வந்துருங்க, வேண்டாம் வந்துருங்கம்மா வந்துருங்க. அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, துண்டறிக்கை கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் பேசுறேன். தயவு செஞ்சு நம்மளுடைய உறவுகள்லாம் இங்க வந்துருங்க. அண்ணா, நீங்க ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்கண்ணா. நான் என் மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க. நாங்க எதுவுமே பண்ணல. நான் ஏன் இப்படி பண்றீங்க? வீட்டுல உட்கார வச்சிருந்தா நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்டிருப்போம். நீங்க எல்லாரும் ரோட்ல உட்கார வச்சிருக்கீங்களே என்னுடைய அம்மாவையும் சித்தியும் சித்தப்பாவையும். என் பெருமாள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க. அம்மா, ஒரே ஒரு நிமிஷம் இந்த புள்ள பேசுறத கேளு. அதோ ஒரு பாட்டி கேக்குறாங்க பாரு. பாட்டி, நீ மட்டுமாவது கேளு பாட்டி, நான் பேசுறத, உன் பேத்தி பேசுறத, சரியா? இத்தனை பேர்ல ஒரே ஒருத்தவங்க கேட்டா கூட எனக்கு போதும். ஆனா அமைதியா இருங்கப்பா, அவங்களே அமைதியா இல்ல, நீங்க வேற கொஞ்சம் கம்மன்றுங்க. அம்மா, இவங்க மிஞ்சி போனா என்ன சொல்லியிருப்பாங்க நான் சொல்லவா? எனக்கு காதும் கேட்கல, எதுவும் இல்ல. இவங்க என்ன சொல்லி உங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க நான் சொல்லவா? இலவசமா பேருந்து விட்டோம்ல, ஓசியில பஸ் விட்டோம்ல, ஓட்டு போடு. ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, ஓட்டு போடு. ஏரி வேலைன்னு சொல்லிட்டு மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்குறல்ல, ஓட்டு போடு. இதுதானே, இதத்தானே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இப்ப ஒரு டீயை கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு இருநூறு முன்னூறுன்னு கொடுப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. இதை தவிர வேற எதுவுமே இல்லம்மா, இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா நான் வந்து வந்தேன்னா, நம்ம தொகுதியோட எம்எல்ஏவா நான் வந்தேன்னா என்னென்ன பண்றேன்னு சொல்லவா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப ஒரு மா- ஒரு மாசத்துக்கு ஆயிரம்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கணக்கு வருதா? முப்பது ரூபாய்.
ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பேசிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஊர்ல என்ன விளையுது, இந்த ஊரு பக்கத்துல என்னென்ன விவசாயம் எல்லாம் செழிப்பா இருக்குதுன்றத பார்த்து அதுக்கான தொழிற்சாலையை வச்சிருவேன். இப்ப ஆடு மாடு வளர்த்தல் இங்க நல்லா இருக்குன்னா அத அதை சார்ந்த தொழிற்சாலை வச்சு அதை மதிப்பு கூட்டு பண்ற மாதிரி ஒரு தொழிற்சாலை வச்சிருவேன். பாலில இருந்து தயிர், வெண்ணெய், மோர், வெண்ணெய் எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சுக்கிட்டு என்னுடைய சொந்தங்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அப்படி பார்த்தா அங்க போய் நீங்க வேலை செஞ்சுட்டு தன்மானத்தோட சுயமரியாதையோட ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாமா? ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் எங்க இருக்கு, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு? இது முடிஞ்சுதா? அடுத்து இலவச பேருந்துன்னு சொல்றாங்க. சரி, பேருந்துல மட்டும் இலவசமா அனுப்புறாங்களே, நம்ம எங்க போய் இறங்குறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்குறோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஸ்கூலு, இது போல பள்ளியில ஆசிரியர் மருத்துவ மருத்துவமனையெல்லாம் போய் இறங்குறோம்னா அது தரமா இருக்கா? முத நம்ம இங்க பஸ்ல ஓசில போயிட்டு அங்க போய் லஞ்சம் கொடுக்கற வேண்டிய நிலைமை தானே வருது. அப்பனா அதை இலவசமா கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் காசு கொடுத்தோம்னா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இலவசமா தருவேன். உங்க வீட்டு பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க பத்தியால, அவங்க வீட்டு பள்ளி பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரே ஒரு உறுதி தருமா, ஒரே ஒரு உறுதி, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில முழுக்க முழுக்க அனைத்து டாஸ்மாக் கடையும் நான் மூடி காட்டுறேம்மா. இது சத்தியம். இந்த பெண் பிள்ளை மேல இந்த பெண் பிள்ளை மேல நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு டாஸ்மாக் நீங்க எந்த சந்து போய் சேர்ந்தாலும் பார்த்தாலும் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன். ஒரு எம்எல்ஏவால தன் தொகுதி சார்ந்த இடத்துல டாஸ்மார்க் இல்லாம பண்ணக்கூடிய உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா பண்றது இல்ல. ஆனா இந்த பெண் பிள்ளைய நம்பினீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டாஸ்மாக்க மூடி காட்டுறேன். இங்க கள்ளக்குறிச்சியில நடந்தது தெரியும் இல்லையாமா? அறுபது பேரோட தாலி அறுத்திருக்காங்க, அறுபது பேர் விஷச்சாராயம் குடிச்சிட்டு இறந்திருக்காங்க. அந்த நிலைமை நம்ம வீட்டுக்கு வராதாமா? அந்த கை குழந்தை பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. நம்ம இதே மாதிரி எத்தனை காலத்துக்கு தாமா அந்த காசு கொடுக்கறவங்களே நம்பி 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 ஓட்டு போட்டு போட்டு வீணாக போறோம். இந்த சாலைகள்லாம் உள்ள இருக்க சாலைகள்லாம் எப்படிமா இருக்கு? சாக்கடை போதுமா சாலையில? ஒரு மாற்றத்திற்காக வழி கொடுங்களேன். நம்ம பார்த்தாச்சு இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சி கொடுத்தாங்கன்றத பார்த்தாச்சு. ஒரு ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சியில உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சி ஆட்சியை கொடுக்குதுன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதை நீ அ- அம்மா நான் என்ன சொல்றேன், நாங்க கூட்டி வச்ச கூட்டம் பேசக்கூடாதுன்றாங்க. அவங்க கூட்டுன கூட்டமா அந்த மாதிரி முத கூட்டமே கூட்டக்கூடாதுமா. அவங்க அவங்க வீட்டுல ஆட்களை விட்டீங்கன்னா அந்தந்த கட்சி வந்து ஓட்டு கேட்கும். உங்களுக்கு யார பிடிக்குதோ நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும். இதுதானம்மா நியாயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்மளையே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வருது இல்ல, என் மேல நம்பிக்கை வருது இல்ல, இது வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நீங்க மனசு மாறிடக்கூடாது, நீங்க தெளிஞ்சிடக்கூடாது. எனக்கு நீ அடிமையாவே இருக்கணும், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மட்டுமே நீ அடிமையா இருக்கணும்ன்றதுதான் இவங்களோட மன குமுறல். இப்ப அம்மா தன்மானத்தோட வாழ வைக்கிற சத்தியமாமா இந்த மொத்த தமிழ்நாடுமே நம்ம விக்கிரவாண்டி தொகுதியை பார்த்து பொறாமப்படும். அந்த அளவுக்கு நான் மாட்டி காட்டுறேன். எல்லா நலத்திட்டங்களும் எங்ககிட்ட இருக்கு.
அன்பான உறவுகளே, மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னம் மைக்கு, உன் மைக்கு, நேர் மைக்கு, நல்ல தல மைக்கு. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம் மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம். மறவாது மறக்காதீங்க. ஊழலற்ற ஆட்சியை நாம் தமிழர் கட்சி.
அம்மா அம்மா கைய காட்டிடாதீங்கம்மா, ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படியே தாம்மா இருக்கும். இப்படி கைய காட்டி காட்டி தாம்மா ஏமாத்திட்டாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா, மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் பாக்குறீங்கல்ல, அப்படி இருந்தா எப்படி உங்களுக்கு மனசு வருது? சரி பாட்டி, சரி சரி, காசு கிடைக்காதுன்னு கையை தூக்குறீங்க, ஒத்துக்கிறேன். அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு முறை மைக்கில போடுங்கம்மா. என்னை பார்த்து சிரிக்கிறேம்மா, ஒரு தடவை மைக்கில போடுங்க, சரிங்களா? எந்த நோட்டீஸா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. இந்த கூட்டத்துல இருந்தே ஒரு பாட்டி அம்மா சொல்லியிருக்கு, நாங்க காசுக்காகத்தாம்மா இங்க உட்கார்ந்துருக்கோம், ஆயிரம் ரூபாய் போயிடுவோன்னு. போங்கப்பா போங்கப்பா, நல்ல ஆட்சியை கொடுத்தா நாங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. போங்க. வெக்கமா இல்லையா? வெக்கமா காசு கொடுத்து ஏமாத்தி ஏன் அப்பா அம்மா ஏன் ஏமாத்தி வைக்கிறீங்க?
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இருங்க, இப்ப கிளம்புறோம், இப்ப கிளம்புறோம். இங்க பாருங்க, இது ஜனநாயகத்துக்கு புறம்பா அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம். இனி நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையருக்கு பதில் சொல்லும் போது ரூல்ஸ் பேசுறவங்க யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க அங்க வந்து பேச பேசணும். உன் அனுமதி கடிதம் இல்லாம கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கிட்டு வந்தியா? என்ன உன் வயசு ஐம்பது வயசுல அரசியல் பண்றீங்களா? என்ன அரசியல் பண்றீங்க? தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கலையா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கலையா? நீ மக்களை கூட்டி வைக்கலாமா? அரசியல் அரசியல் யாரு பண்றா? ஒரு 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 வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, நீ போக சொல்லுவியா? ஒரு வேட்பாளர் நீ போக சொல்லுவியா? தேர்தல் ஆணையத்தை அனுமதி நல்லா ஆகல. நீ தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட இருக்கு, தேர்தல் ஆணையத்தை அனுமதி வாங்கி கூட இருக்கு. ஒரு வேட்பாளர் எப்படி போக சொல்லுவ? ஒரு வேட்பாளர் எப்படி போக சொல்லுவ? நீ பத்து பேச, இன்னைக்கு இங்கதான் இருப்போம். இரவு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். இங்க வேணாலும் பாத்துக்கலாம். நீ பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். என்ன சொல்லுங்க? ஒரு வேட்பாளர் எப்படி போக சொல்லுவ? நீ யாரு? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? ஐம்பது வருஷம் அரசியல் பண்ண அரசியல் நாகரிகம் தெரியல. வயசுக்கு எப்படி அரசியல் பண்ணா தெரியல. ஒரு டீக்கும் வடைக்கும் அதான் பிச்சைக்காரங்களுக்கு பண்ணிட்டு நீ எல்லாம் அரசியல் பேசுறியாக்கும்? ஒரு வயசுக்கு அரசியல் பேசுற நாகரிகம். ஒரு சின்ன பையன் வந்து நிக்கிறாங்க, சின்ன பையங்களை பார்த்து பயப்படுறீங்களா? போனையா நான் திமுக நான் திமுக போறேன். ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த கூட்டம், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த திமுக. நீ ஆம்பளை, நீ ஆம்பளை, நல்லவர்கள் மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவான், நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவான். அவங்க அமைதியா நின்னு நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்பா? ஒரு பெண் வேட்பாளர் பேசுறது தெரியல. அணுங்கர் அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒலிபெருக்கி, தேர்தல தேர்தல் அனுமதிச்ச வேட்பாளர் இவங்களை போன்னு சொல்லிட்டு அனுமதியே இல்லாம ஒரு கூட்டம் கூட்டி இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. ஐம்பது வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம் அரசியல் அருமை தெரியாத நீங்க எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்க? எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா மக்களை சேர்த்து ஓட்டு கேட்கணும். உங்க எம்எல்ஏ செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ செத்து போயிட்டாரு. யோக்கிய எம்எல்ஏனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறா. செத்த எம்எல்ஏ யோக்கியனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான்.
அமைதியா போங்க, அமைதியா போங்க ஐயா. அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்னன்னா வித்தியாசம்? அமைதியா போங்க, நான் அமைதியா போங்க. மக்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க இங்க நடக்கிறதெல்லாம்.